இந்துக்களின் புனிதமான பண்டிகை நவராத்திரி. நவராத்திரி இந்துக்களின் புனிதமான பண்டிகைகளில் ஒன்றாகும். 9 நாட்களில் கொண்டாடப்படும் இந்த பண்டிகையானது துர்கா தேவியின் 9 வடிவங்களான மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ம வாகினி, சாமுண்டி என பல வகை ரூபங்கள் எடுத்தாலும் அடிப்படை ஆதார சக்தி ஒன்றே. இந்த தெய்வங்கள் அனைத்தையும் நம் வீட்டிற்கே வரவழைத்து போற்றி வணங்கி வழிபடும் விழாவே நவராத்திரி. நவராத்திரி நிறைவு நாளில் விஜயதசமி கொண்டாடப்படுவது வழக்கம். இதே நாளில் தான் தசரதா பண்டிகையும் கொண்டாடப்படும். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டு நவராத்திரி பண்டிகையானது அக்டோபர் 3ஆம் திகதி வியாழக்கிழமை அன்று தொடங்கி 12ஆம் திகதி சனிக்கிழமை அன்று சரஸ்வதி மற்றும் விஜயதசமி பண்டிகையுடன் நிறைவடைகின்றது. முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியாகவும், இறுதி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் நம்மை காத்து ரட்சிக்கின்றாள் தேவி. முதல் நாளில் அன்னை மகேஸ்வரியாக காட்சி கொடுக்கின்றாள். அன்றைய தினம் அவளை மல்லிகை வில்வம் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து தோடி ராக பாடல்களை பாடி வழிபடலாம். இரண்டாம் நாளன்று கௌமாரி ரூபத்தில் இருப்பவளுக்கு முல்லை துளசியால் அலங்காரம் செய்து புளியோதரை நிவேதனம் செய்து வழிபடலாம். மூன்றாம் நாள் வராகி ஆகின்றாள் அன்னை. செண்பகம் மற்றும் சம்பங்கிகள் இவளுக்கு உகந்தவை. சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபடலாம். நான்காம் நாள் மகாலட்சுமியாக காட்சி அளிக்கின்றாள் தேவி. மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்து அன்னம் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். ஐந்தாம் நாளில் வைஷ்ணவி ஆகின்றாள் அம்பிகை. முல்லைப்பூ அலங்காரமும் தயிர் சாதம் படைத்து வணங்கலாம். ஆறாம் நாள் இந்திராணியாக காட்சியளிக்கும் தேவிக்கு ஜாதி மலரை வைத்து பூஜை செய்து வழிபடலாம். ஏழாம் நாளில் சரஸ்வதியாக அருள் தரும் அன்னைக்கு தாளம்பூ சூடி தும்பை இலைகளால் அர்ச்சனை செய்து எலும்பிச்சை சாதம் நிவேதனம் செய்து வழிபடலாம். எட்டாம் நாளில் நரசிம்ம வாகினி ரூபத்தில் காட்சி தருகின்றாள் அம்பிகை. இவளுக்கு உகந்த ரோஜா மலரை சூடி வழிபாடு செய்யலாம். ஒன்பதாம் நாள் சாமுண்டியாக தோற்றம் கொள்கின்றாள் அன்னை. அன்றைய தினம் பால் பாயாசம் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். தாமரை மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்யலாம். அத்துடன் நித்தம் ஒரு சுண்டலால் நிவேதனம் செய்து நவக்கிரகங்களை சாந்திப்படுத்தி அவற்றின் நன்மைகளையும் பெறலாம்.